அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். விரயங்கள் கண்டிப்பாக காணப்படும். சுபவிரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். மேலதிகாரிகளிடத்திலோ முதலாளிகளிடத்திலோ தேவையில்லாத மன வருத்தம் வைத்து கொண்டிருந்தால் அவர்கள் பொறுமையாக உங்களுக்கு எதிராக எல்லா விஷயத்தையும் செய்து முடித்து உங்களுக்கு என்று எல்லா விதமான இருந்த மதிப்பு மரியாதையும் நிர்கதிக்கு ஆக்கி விடுவார்கள். புத்திசாலித்தனமாக யாருடைய தயவு தாட்சணை இல்லாமல் போய் ஒன்று சமாதானம் செய்து கொள்ளுங்கள், இல்லை என்றால் விலகி கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு அஷ்டம சனி உங்களை பாழாய்ப்படுத்தும். ஆவணி மாதம் முடிகின்ற வரையில், புரட்டாசி மாதம் வரைக்குமே நான் சொல்வேன், அதீத கவனமாக இருக்கக்கூடிய ராசிகளில் சிம்மம் வரும் என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சனிக்கிழமையில் அம்பாள் வழிபாடு யோக பலத்தை நிச்சயமாக பெற்றுத்தரும். தேகாரோக்கியத்தில் கண்டிப்பாக உங்களுக்கும் பற்கள் சம்பந்தப்பட்ட, மயக்கம் சம்பந்தப்பட்ட, ஸ்கின் அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருபத்தி நாலு வயது கடந்த சிம்மராசிக்காரர்களுக்கு டக்கு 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 டக்குன்று வரலாம். எந்தவித பதட்டம் வேண்டாம். அசையாமசையா பொருள் சேர்க்கையெல்லாம் ஏற்படும். துணை அல்லது துணைவியார் காதல் அமைப்பில் சரியாக வைத்து கொள்ளக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் புத்திசாலிகள். உங்களுக்கென்று எவ்வளோ பேர் இருந்தாலும் உங்கள் மீது அக்கறையாக ஒருவரோ இருவரோ தான் இருப்பார்கள். அந்த குடும்ப உறுப்பினர்களை அவர்கள் ஏதாவது சொன்னாலும் அதற்கு அவர்களிடத்தில் பாயாமல் எதாவது இருந்தாலும் ஒரே வார்த்தை சாரி, இல்லை என்றால் விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டினியூ செய்வது நன்மையும் அனுகூலத்தை தரும். பூத கண்ணாடி ஆராய்ச்சி உறவுகளை பார்க்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளியிடத்திலும் தொந்தரவு, குடும்பத்திலும் தொந்தரவு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.